வணக்கம். Dina Madai செய்தி.
ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா வட்டம் அம்மூர் பேரூராட்சி வடக்கு சைதாப்பேட்டை பகுதியைச் சேர்ந்த மலர் கடந்த 27.9.2025 அன்று காலை மருதாலம் அருகே நடந்த சாலை விபத்தில் படுகாயமடைந்து ராணிப்பேட்டை CMC மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் நேற்று அதிகாலை மூளைச்சாவு அடைந்தார். அதனைத் தொடர்ந்து இறந்தவரின் மகன் மற்றும் மகள் ஆகியோரின் முழு சம்மதத்துடன் அவரின் உடல் உறுப்புகள் தானம் செய்திட முன்வந்தனர். இதையடுத்து உடல் உறுப்புகள் தானமாக பெறப்பட்டு கல்லீரலும் ஒரு சிறுநீரகமும் ராணிப்பேட்டை CMC மருத்துவமனைக்கும், மற்றொரு சிறுநீரகம் வேலூர் நாராயணி மருத்துவமனைக்கும், நுரையீரல் சென்னை கிளான்ஸ்கல்ஸ் மருத்துவமனைக்கும் வழங்கப்பட்டது. இறந்தவரின் உடலுக்கு அரசின் ஆணைப்படி அரசு மரியாதை செலுத்தும் வகையில் கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் காந்தி இன்று வாலாஜா வட்டம் அம்மூர் பேரூராட்சி வடக்கு சைதாப்பேட்டையில் இறந்தவர் உடல் வைக்கப்பட்டிருந்த அவரது வீட்டிற்கு நேரில் சென்று மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தி இறந்தவரின் குடும்பத்தாருக்கு தலா 50,000 நிவாரணம் கொடுத்து ஆறுதல் தெரிவித்தனர். Dina Madai செய்திகளுக்காக ராணிப்பேட்டை செய்தியாளர் பாரூக் பாஷா.